மனுஷனை யார் உண்டாக்குனா? சர்வ வல்லமை உள்ள தேவன் உண்டாக்குனார். அங்கேயே ஒருமையில இல்லாம மனிதனை உண்டாக்குவோமாக அப்படிங்கும் போதே அங்க ஒருமையில சொல்லப்படல, நான் உண்டாக்குகிறேன் என்று சொல்லப்படல. அங்கே என்ன ஆயிடுச்சு? பிதாவும் கிறிஸ்துவும் இணைந்துதான். ஒன்றாம் அதிகாரம், ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் 26ஆம் வசனம், பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும். சாயல் என்பது நான் மனுஷனா இருக்கேன் அப்படிங்கிறது. நீங்க மனுஷனா இருக்கீங்கிறது சாயல்ல. உள் உணர்வுகள்ல மனுஷன் என்கிற அந்த சாயலை தான் ஆண்டவர் கொடுத்தார். உள் உணர்வுக்குள்ள, இருதயத்துல தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். அவர்களை ஆணும் பெண்ணுமாகவே சிருஷ்டித்தார். இங்க எழுதப்பட்டது என்னன்னா, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும். அது என்னன்னா, மனிதனுக்குன்னு தேவன் விசேஷித்த குணாதிசயங்களை ஒன்று கொடுத்தார். அதுல ஒன்று என்னன்னா, தன்னை உண்டாக்கினவரை அவன் நோக்கி பார்க்கும்போது தன்னை முற்றுமுடிய வெறுமையாக்குவான். அதுதான் இந்த உலகத்திலேயேவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் ஞானஸ்தானம் பெற்று சபையில ஐக்கியமா இருக்கிறோம். நாங்கள் அப்பத்துக்கும் பாத்திரத்துக்கும் காத்திருக்கிறவர்களா இருக்கிறோம். நாங்கள் சபையில இருப்பது மனிதர்கள் பேசுகிற வார்த்தையை கேட்பதற்கல்ல, தேவ ஆவியானவர் எங்களை உணர்த்தி நடத்துவார். அந்த நடத்துறது தான் நாங்கள் ஞானஸ்தானம் பெற்று எங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதிலே அடையாளமா இருக்கிறோம் என்று வாழ்கிறவர்கள். ஆனா இன்று அந்த சாயல் இருக்குதா சபைக்குள்ள வந்தா கிறிஸ்தவங்க கிட்ட? அன்றைக்கு ஆதாமையும் ஏவாளையும் தேவன் உருவாக்கின நோக்கம் என்னன்னா, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும்னா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூன்றும் ஒன்றா இருக்கிறார்கள். இந்த மூன்றையும் பிரிச்சு பிரிச்சு பேசுவது இன்னைக்கு மனுஷன்தான். பரிசுத்த வேதாகமும் மூன்றாகவும் மூன்றிலும் ஒன்றாக தான் வெளிப்படுது. லேலுயா. ஆமா, நமக்கு வந்து என்னன்னா, எனக்கு ஆவி மட்டும் போதும் சரீரம் வேண்டாம்னு சொல்ல முடியாதுல்ல. சரீரம் மட்டும் போதும் ஆவி வேண்டாம்னு சொல்ல முடியாது. எனக்கு ஆவியும் சரீரமும் வேண்டாம் ஆத்துமாவே போதும்னு சொல்ல முடியாது. என் உடம்பு பூரா நரம்பா இருந்தாலே போதும் நீங்க எல்லாம் சொல்ல முடியாது. உங்க உடம்பு பூரா எலும்பா மட்டுமே இருந்தாலும் போதும்னு சொல்ல முடியாது. எல்லாம் இருந்தாதான் அவன் ஒரு மனுஷன், அவங்க ஒரு மனுஷி. அதே போலதான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூன்றும் ஒன்றா இருக்கிறார்கள். அதுல பிரிவினைகளே இல்லை, பிரிவினைகளே இல்லை. அந்த மூன்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறவன் தான் ஒரு முழுமையான பக்தி கொண்ட மனிதன். இந்த மூன்றுல எதையா ஒன்ன பிரிச்சாலே அவனுக்கு என்ன இல்லை? பக்தி இல்லை என்று அர்த்தம். அவன் பக்தி அற்றவன்.
அவன் பக்தியற்றவன். அவனுடைய பக்தி விருதா என்றுதான் வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவேதான் பிரமாணத்தில் கூடியிருந்த பவுலை இயேசு கிறிஸ்து சந்தித்த போது அவன் இவ்வளவு காலமும் நான் பக்தியா இருந்தது நஷ்டம், என்றைக்கு இயேசு எனக்குள் வந்தாரோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவாகிய தேவனை ஆராதிப்பதும் அவருடைய திருவுள்ள சித்தத்தின்படி இந்த சரீரத்தில் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் கொடுக்கப்பட்டதுமே நிறைவான மனுஷனுக்கு அடையாளம் என்று அந்த நிறைவான பக்தியை அடைகிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அவரை போல பிரமாணத்தில் கற்றுத் தேர்ந்தவர்கள் யாருமே இல்லை. இயேசுதான் பூரணப்படுத்துகிறவர். இயேசு பூரணப்படுத்தி விட்டார். அப்போ ஆதியாகமத்தில் எழுதப்பட்டபடி ஆதாம் ஏவாளை தேவன் உருவாக்கும் போது நமது சாயலாகவும், என்னன்னா நம்முடைய குணாதிசயங்களாகவும், நம்முடைய ரூபம் அதை எப்படி வெளிப்படுத்துவோம் அதன்படியாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக.